கலர் கலராக நம்ம மாடி தோட்டத்தில் சாமந்தி பூக்கள் இந்த மாதிரி பூத்து குலுங்கினாலும் நம்மக்கிட்ட இல்லாத கலர்கள், நம்மக்கிட்ட இல்லாத ரகங்கள் வேறு இடங்கள்ல நம்ம பார்க்கும்போது அந்த செடிகளையும் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கணுன்னு ஒரு ஆசை வரதாங்க செய்யுது. ஆன்லைன் நர்சரிகளில் நியாயமான விலையில சாமந்தி நாற்றுகள் ஆஃபராக கிடைக்கிது. பத்து வகையான சாமந்தி நாற்றுகளை டெலிவரி சார்ஜ் உட்பட நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினது தாங்க இது. இப்போ இந்த சாமந்தி நாற்றுகளை எப்படி நடவு பண்ணி வளர்க்குறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். சாமந்தி நாற்றுகளை பொறுத்த வரைக்கும் நர்சரிகளில் கோகோ பீட்டில் பதியம் போட்டு கெமிக்கல் உரங்களை போட்டு மருந்துகள் தெளித்து தான் வளர்ப்பாங்க. அந்த கோகோ பீட்டோட தான் நமக்கு அனுப்பியும் வைப்பாங்க. அந்த கோகோ பீட்டை தண்ணியில் நல்லா கழுவி சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம நடவு பண்ணணும். இந்த சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ணுறதுக்கு மண்கலவை எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றியும் இந்த நாற்றுகளை எப்படி நடவு பண்ணணுங்கிறத பற்றியும் விரிவாக நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கழுவிட்டு நடவு பண்ணும்போது தான் அந்த சாமந்தி நாற்றுகள் புது வேர் விட்டு நல்லா வளர ஆரம்பிக்கும். இந்த செடிகள் ரெண்டு வாரத்துக்கு நிழல் பாங்கான இடத்துல தான் இருக்கணும். அந்த லாங் வீடியோவோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.